வணக்கம். நீங்க admk கட்சியை சேர்ந்த நிர்வாகியா, எம்எல்ஏவா, கட்சி உறுப்பினரா, இல்ல கடந்த தேர்தல்ல அதிமுகவுக்கு வாக்களித்தவரா? முதல்ல நீங்க ஒரு தமிழர், இந்தியர், அதன் பிறகுதான் கட்சியின் அடையாளங்கள்லாம். உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கட்டா? கடந்த ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி திரு டிடிவி தினகரன் அவர்கள் புரட்சி தலைவி அவர்களால கட்சிக்கு துரோகம் செய்தார்னோ கட்சிக்கு அவப்பெயர் உண்டாக்கினார்னோ அவரை கட்சியிலேருந்து நீக்கினாங்க. இத திருமதி sasikala அவர்கள் புரட்சி தலைவி அவர்களுக்கு எழுதின மன்னிப்பு கடிதத்துல என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள்னு பெயர் சொல்லிக்கொண்டு அக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் செய்தது மன்னிக்க முடியாத துரோகம் அப்படின்னு அவங்களே தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு நேத்திக்கு டிடிவி தினகரன் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரு. அவர் திரும்பவும் நாங்க அதிமுகவில் சேர்த்துக்கிட்டோம். அவருக்கு இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பான பதவியான துணை பொதுச் செயலாளர் பதவியை நாங்க அவருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்றீங்களே, ஏன் இந்த ஆறு ஏழு வருஷமா இந்த டிடிவி தினகரன் அவர்கள் மன்னிப்பு கேட்கலையா? இல்ல அவர் மன்னிப்பு கேட்டு புரட்சி தலைவி அவர்கள் அதை ஏத்துக்காம நிராகரிச்சிட்டாங்களா? திருமதி sasikala அவர்கள் புரட்சி தலைவி அவர்களால நியமிக்கப்பட்டவர்களை நீக்குகிறார், புரட்சி தலைவி அவர்களால நீக்கப்பட்டவர்களை நியமிக்கிறார். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படிதான் நீங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்களோ? உங்களை பார்த்து இன்னொரு கேள்வி கேட்கட்டா? admk அப்படிங்கிற இவ்வளவு பெரிய கட்சியில இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி ஏற்று கட்சியை வழிநடத்த எந்த ஒரு திறமைசாலியும் இல்லையா? இல்ல அதிமுகவுக்காக அயராது பாடுபட்ட நிர்வாகிகள் யாருமே இல்லையா? இன்னைக்கு காலம் மாறிடுச்சுங்க. மக்கள் எல்லாரும் அதிக விழிப்புணர்வோட இருக்காங்க. எனக்கு என் மானத்தை விட, கட்சியின் நலனை விட, மக்களின் நலனை விட என்னுடைய பதவிதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்கள இனி மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. இது எதுக்கு அவங்க செஞ்சாங்கன்னு தெரியலங்க. ஒருவேளை நான் மட்டும் தனியா போறேன்னு நினைச்சாங்களோ என்னவோ.